கதை கேட்கும் மக்களுக்கு வணக்கம். இதோ உங்களுக்காக நாவலாசிரியை லக்ஷ்மி அவர்களின் சூரியகாந்தம் என்னும் நாவல். கதையின் உள்ளே செல்வதற்கு முன்பு கதாசிரியரை பற்றி. நாவலாசிரியை லக்ஷ்மி அவர்கள் மிகச்சிறந்த எழுத்தாளர். தனது கதையின் நடையால் நம்மை அந்த உலகத்திற்கே கொண்டு செல்லக்கூடியவர். தனது எழுத்துப் பணிக்காக சாகித்ய அகாதமி விருதும் தமிழ்நாடு அரசின் விருதும் என பல விருதுகளை வென்றவர். அவரின் நாவல் இதோ உங்கள் பார்வைக்காக. சூரியகாந்தம் என்னும் இந்த நாவல் உங்கள் மனங்களை கொள்ளையடிக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. சூரியகாந்தம் அத்தியாயம் 1. 20 வருஷங்களுக்கு அப்பால் தனக்கு வரப்போகும் பெரும் கீர்த்தியை முன்கூட்டியே அறிந்து கொண்டிருந்தால் ஒரு சமயம் அன்று சூரியகாந்தம் மிகவும் உற்சாகத்துடன் விளங்கியிருக்குமோ என்னவோ. ஆனால் வழக்கம்போல் இரவு 8 மணி ஆவதற்குள் கிராமத்தின் நடுநாயகமாக இருந்த மேலத்தெருவில் ஜனசந்தடி அடங்கி காணப்பட்டது. மார்கழி மாத ஊதக்காற்றிற்கும் பனிக்கும் பயந்தவர்கள் போல் தெருமக்கள் அஸ்தமிக்கும் முன்பே தங்கள் இரவு போஜனத்தை முடித்துக்கொண்டு கதவை உள்புறம் அடைத்து கொண்டு உறங்கப் போய்விட்டனர். அவர்களுடன் கிராமமும் கூட உறங்கச் சென்று விட்டதனால் மெல்ல ஆடி அசைந்து கொண்டு ஒரு வழியாக ஊரை அடைந்த அந்த மாட்டு வண்டி தெருமுனையை அடையும் பொழுது அதனை வரவேற்க மினுக்கென்று மங்கலாக எரிந்து கொண்டிருந்த விளக்கு கம்பமும் அதனடியே சுருண்டு படுத்து கிடந்த தெரு நாய்களில் ஒன்றுமேதான் இருந்தன. கிராம பஞ்சாயத்தாரின் கைங்கரியத்தில் அத்தாட்சியாக பல வருஷங்களாக நின்று கொண்டிருந்த கல் தூணின் உச்சியில் மங்கலாக எரிந்து கொண்டிருந்த மண்ணெண்ணெய் விளக்கு எந்த நிமிஷமும் அணைந்துவிட தயார் என பயமுறுத்தி கொண்டிருந்தது. கிராமமே வறுமையிலும் பஞ்சத்திலும் வாடி கிடக்கையில் தெருவில் திரியும் நாய்க்கு உணவுக்கு வழி ஏது? ஆகவே சோர்வும் பட்டினியும் குளிரும் தாழாது உடலை சுருட்டி கொண்டு விளக்கு கம்பத்தை அணைத்தவாறு படுத்து கிடந்தது அந்த நாய். என்னதான் பட்டினி என்றாலும் பல நாளைய பழக்கம் என்பது பகுத்தறிவற்ற மிருகத்தை கூட விட்டபாடில்லை. எதற்காக, என்னத்திற்காக, யாருக்காக செய்கிறோம் என்ற எவ்வித முகாந்திரமுமின்றி சுருண்டு படுத்து கிடந்த நாய் ஒரே துள்ளலில் எழுந்து நிமிர்ந்து நின்றது. உடலை ஒரு முறை சிலிர்த்து கொண்டு மிகவும் ஆக்ரோஷத்துடன் தெருவிற்குள்ளே மெல்ல பிரவேசித்து கொண்டிருந்த அந்த மாட்டு வண்டியை பார்த்து லொல் லொல் என குரைத்து இரவின் நிசப்தத்தை பயங்கரப்படுத்திய வண்ணம் வரவேற்றது.
வண்டிக்குள் சாக்கு விரிப்பின் மீது குளிருக்கு ஒண்டியபடி படுத்து கிடந்த தமயந்தி தூக்கத்தினின்று திடுக்கிட்டு விழித்து கொண்டாள். திக்கு தெரியாத காட்டில் திரிந்து கொண்டிருக்கையில் திடீரென்று ஒரு சிங்கம் எதிர்பட்டு கோரமாக கர்ச்சிப்பது போன்று அவளுக்கு அது சமயம் அந்த மெலிந்த நாயின் குரைப்பு மிக மிக பயங்கரமாக தோன்றவே நடுங்கிக் கொண்டு தனது கரங்களால் சிவானந்தத்தின் சட்டையை பற்றி கொண்டாள். தெரு நாய் குலைக்குது, அதுக்கு இத்தனை பயமா? படுத்துக்கோ என்று நாயின் குரைப்புக்கு எதிரொலி போல் சிவானந்தம் அந்த சிறுமியிடம் எரிந்து விழுந்தார். முகத்தின் பெரும் பகுதியை வியாபித்து நின்ற நரைத்து போன அவரது கோர மீசையும் கோபத்தில் சிவந்து விளங்கிய அவரது கருணையற்ற இரு கொடுங்கண்களையும் இருட்டிலே பார்க்க முடியாவிடினும் அவைகளை நினைத்த மாத்திரம் அந்த சிறுமியின் உடல் பயத்தினால் சிலிர்த்து போயிற்று. அவர் சட்டை மீது வைத்த கரத்தை சட்டென மடக்கி கொண்டு சிறிது நகர்ந்து சாய்ந்தவாறு உட்கார்ந்து கொண்டாள். தெரு நாய் குரைப்பதை நிறுத்தவில்லை. வண்டியை பின்தொடர்ந்து வேகமாக ஓடி வந்த அது வண்டிக்கு முன்னாலும் பின்னாலும் பாய்ந்து பாய்ந்து ஓடி உக்கிரமாக குரைத்த வண்ணம் இருந்தது. தெருவின் முன்னே பரவி கிடந்த இருட்டும் தனிமையும் நாயின் குரைப்பும் தமயந்தியின் கிலியை இன்னும் அதிகப்படுத்தவே அவளது இருதயம் நின்றுவிடும் போல மிகவும் துரிதமாக அடித்து கொண்டது. விவரிக்க முடியாத ஒரு துக்கம் அவளது நெஞ்சை பிடித்து கொண்டது.
மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.